தெரியல. என்ன நீங்க பண்றீங்க? இதை சொல்றத என்னையே நீங்க பண்றீங்க. எத்தனை டவுட்? காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த கேள்வியை கேளுன்னு சொன்னா இந்த டவுட் 60 கால் 6 கால் ஆயிடும். ஏன்னா யாரும் எந்திரிக்க போறது இல்லை. எந்திரிக்கிறவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்களா இல்லையா? எத்தனை பேரோட லைஃப் கடனோட இருந்து 1.5 கோடி கடன், 3 கோடி கடன்கள் அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு ரியல் எஸ்டேட் நண்பருக்கு 35 கோடி கடன் அடைக்கப்பட்டிருக்கு வெறும் 2 வருஷத்துல. நான் திரும்ப சொல்றேன், எதை விட்டாலும் தங்க நேரத்தை விட்டாமல் நீங்க பண்ணீங்கன்னா கடன் அடையும். நான் சொல்றேன், எவ்வளவு கடன் அடை வேணா இருங்க. இதெல்லாம் வந்து டெய்லி பார்த்தாச்சு. இந்த மாத்திரையை சாப்பிடு டிசீஸ் சரியாகும்னு சொல்லி தொலைறேன் நான். அதை கேட்டா தானே எவ்வளவு தூரம் சொல்றது. காலைல எந்திரிங்க, கோல்டன் ஹவர்ல இருக்க 9 ஸ்டெப்பை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 21 நாள் பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. இதுதான் இது. இந்த கோல்டன் ஹவர்ன்ற கான்செப்டே நான் கடனோட இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணியா இருந்தது. அது பேசிக்கா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் அது, புரியுதா? அப்ப லா ஆஃப் அட்ராக்ஷன்ன்றது ஈர்ப்பு விதின்ற பேர்ல நம்மளே.